இந்த பர்மிஷன் ஆகாமத கூட எஸ்பி கிட்ட வந்து எஸ் என் நாராயணசாமி தான் பேசுனது. அவர் ஒர்க்கர்ஸ்க்கு விரோதமா எதுவும் சொல்ல. இப்போ ஃபர்ஸ்ட் ஒர்க்கர்ஸ் எல்லாம் வந்து எல்லா எம்எல்ஏக்கு கோலார் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற எல்லா எம்எல்ஏக்கு லெட்டர் கொடுக்கணும். எல்லா ராஜ்ய വ്യക്திகளும் இங்க வரணும். இங்க வந்தாதான் இது சக்சஸ் ஆகும். கேஜிஎஃப் நல்லா இருக்கணும், கேஜிஎஃப் வந்து ஒர்க்கருங்களுக்கு அநியாயம் ஆகக்கூடாதுன்னா எல்லா பொலிட்டிக்கல் லீடர்ஸ் இங்க வந்தே வரணும். அங்க கார்பரேட் ஆபீஸ் கிட்ட பண்றீங்க நீங்க, நானும் வரேன் கலந்துக்கிறேன்னு சொல்றாரு. அது கலந்துக்கினா கூட யார் போய் கலந்துக்கினா கூட நாங்களும் போனா கூட இங்க வந்து போராட்டம் மாத்திரம் கை விடுறது இல்லை. யார் எங்க போனாலும் இதே இத்தீன் எம்எல்ஏ போய் கார்பரேட் ஆபீஸ்ல பேசினா கூட நாங்க இங்க தர்ணா உக்காந்து தான் இருப்போம். அப்ப நான் சொன்னேன், சார் நீங்க ஹியூமானிட்டி இருக்கு உங்களுக்கு, நீங்க ஹார்ட்டை பாக்குறீங்க, மேனேஜ்மெண்ட் பார்ட் பாக்குது சார். டிஸ்ட்ரிக்ட் பந்தே பண்ணலாம். இப்ப எஸ்என் சொன்ன மாதிரி அவரு டிஸ்ட்ரிக்ட் பந்தே பண்ணலாம். டிஸ்ட்ரிக்ட் இப்போ எங்களுக்கு கெயின் ஆகணும்னா எங்களுக்கு பெயின் வந்துதான் ஆகும், அப்பதான் எங்களுக்கு கெயின்.
இன்னைக்கு வந்து பங்கார்பேட்டை எம்எல்ஏ எஸ் என் நாராயணசாமி வந்து இந்த அமைதி போராட்டத்தை வந்து கலந்துக்கினாரு. அதுக்கப்புறம் வந்து போராட்டம் நடத்தும் போது ஏன் வந்து எம்எல்ஏக்களை அணுகல அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து அவர் கேட்டாரு. அதுக்கு கான்ட்ராக்ட் லேபர்ஸா நிக்கிறீங்க இல்லையா, உங்களோட பதில் என்ன?
இப்போ எம்எல்ஏ அன்னைக்கு வந்து ஒரு மூணு நாளா வரேன் வரேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சிஎம் ப்ரோக்ராம் இருந்தனால தடை ஆச்சு. இன்னைக்கு அவர் வந்து அவர் ஓன் இன்ட்ரெஸ்ட்ல வந்து நான் ஒர்க்கர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுன்றதுக்கு வந்தார் ஃபர்ஸ்ட். நெக்ஸ்ட் என்னன்னா, இந்த பர்மிஷன் ஆகாமத கூட எஸ்பி கிட்ட வந்து எஸ் என் நாராயணசாமி தான் பேசுனது. பேசிட்டு பிடபிள்யூடில இருந்து பர்மிஷன் வாங்கி கொடுத்தது. இதே பிடபிள்யூ இன்ஜினியர் ராஜசேகர் இங்க வந்தாரு. வந்து அவர் வந்து இங்க பர்மிஷன் வாங்கினார். வாங்கி அதை வச்சு அது மேலே பேஸ் பண்ணி நம்ம லாயர் ஜோதி பாஸ் கூட பர்மிஷன் இங்க மைன்ஸ்ல ஓஎஸ்டி கிட்ட சசி ரஞ்சன் கிட்ட வாங்குனது. இப்போ இவரு வந்து எம்எல்ஏ வந்து இன்னைக்கு பேசுனது என்ன சொல்றாருன்னா, இது பதினோரு நாள் லெவன்த் டே, நாளைக்கு ஃபியூச்சரு உங்களுக்கு பாதிக்கப்படக்கூடாது, இங்க பண்ணி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, நீ பண்ண கார்பரேட் ஆபீஸ் கிட்ட எதிரில் பண்ணா இடி பெங்களூருக்கும் தெரியும், எல்லா பிரஸ் மீடியாவுக்கும் தெரியும், சிஎம்முக்கும் தெரியும். சரி, அவர் பண்றது ஒர்க்கர்ஸ் இதுக்கு தான் அவர் வந்து வந்திருந்து கேட்கறதுக்கு, அவர் ஒர்க்கர்ஸ்க்கு பெனிஃபிட் ஆகணுன்றதுக்காகத்தான் அவரும் நிக்கிறாரு. ஒர்க்கர்ஸ் விரோதமா அவர் போறது இல்ல. அவர் சொன்னது கூட நீ ஏனே ಮಾಡಿ ನಾನು ಜೊತೆನಲ್ಲಿ ಇರ್ತೀನಿ, I the first person. இப்ப கூட நான் ஏதாவது சொல்றேன், நான் கூட இருக்கிறேன், எதுனாலும் நீங்க பண்ணுங்க அப்படின்னு. இப்போ அவரோட அனுசிக்கை என்ன ஆகுது, அவரோட இது என்ன ஆகுது, அவர் சொன்னாரு. முடிவு எடுக்கிறது வந்து எங்களுடைய யூனியன் இருக்கு, எங்க யூனியன் முடிவு எடுக்கும் என்ன ஆன்றது. இப்போ யாரோட இண்டிவிஜுவல் எல்லாரும் வந்தாங்க, ரூபா மேடம் வந்தாங்க, எம்பி வந்தாரு, கௌதம் வந்தாரு, எஸ் என் வந்தாரு, எல்லாரும் வந்தாங்க. அப்புறமா சில காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்க, எவ்வளவு பேர் வந்தாங்க. அவங்க அவங்களுடைய கருத்துக்கள் அவங்கவுங்க சொல்லிட்டு பண்ணாங்க. அத மாதிரி ஒரு ஒரு கருத்து கொடுத்தாரு தவிர அவர் ஒர்க்கர்ஸ்க்கு விரோதமா எதுவும் சொல்ல. இது வந்து கருத்து இப்படி இருந்தா இப்படி இருக்கும் அப்படின்றது.
இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தங்கவேல் சட்டமன்ற உறுப்பினர் வந்து இந்த போராட்டத்துல உக்காருன்னு சொல்லியிருக்காங்க, இந்த மேனேஜ்மெண்ட் சொல்லிட்டு பார்த்துட்டு அப்படின்ட்டு. அந்த மாதிரி இந்த மேனேஜ்மெண்ட் எதனா கரெக்டா தீர்மானம் கொடுக்கலனா பங்கார்பேட்டை எம்எல்ஏ வந்து தர்ணால ஒரு நாள் உக்காருவாரா?
இப்போ ஃபர்ஸ்ட் ஒர்க்கர்ஸ் எல்லாம் வந்து எல்லா எம்எல்ஏக்கு கோலார் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற எல்லா எம்எல்ஏக்கு லெட்டர் கொடுக்கணும் கொடுக்கணும். நாங்களும் ரிக்வெஸ்ட் பண்றோம் யூனியனுக்கிட்ட, எல்லா எம்எல்ஏ கோலார் கொத்தூர் மஞ்சுநாத்துக்கும், மாலூர் நஞ்சேகவுடாக்கும், நஞ்சேகவுடா எம்எல்ஏக்கும், ரூபா சசிதருக்கும், பங்கார்பேட்டை எம்எல்ஏ எஸ் என் நாராயணசாமிக்கும், அப்புறமா முல்பாகல் சம்ருதி மஞ்சுநாத்துக்கும், இது மாதிரி எல்லாருக்கும் ஒரு ஒருத்தருக்கும் லெட்டர் கொடுத்து இஷ்யூ பண்ணி எல்லா ராஜ்ய വ്യക്திகளும் இங்க வரணும். இங்க வந்தாதான் இது சக்சஸ் ஆகும். ஆச்சா, இங்க வந்து நம்ம சக்சஸ்க்கு நம்ம சக்சஸ்க்கு வந்து யூனியன் இருக்கு, கோஆர்டினேஷன் கமிட்டி இருக்கு, அவங்க முடிவு எடுக்குவாங்க என்னன்றது. அதுல எந்த டவுட்டும் கிடையாது. இங்க வந்து கழுத்துக்கு மாத எல்லா எம்எல்ஏ கழுத்துக்கு மாத எல்லாரும் வரணும். கேஜிஎஃப் நல்லா வரணும்னா கேஜிஎஃப் நல்லா இருக்கணும். கேஜிஎஃப் வந்து ஒர்க்கருங்களுக்கு அநியாயம் ஆகக்கூடாதுன்னா எல்லா பொலிட்டிக்கல் லீடர்ஸ் இங்க வந்தே வரணும், வந்து சப்போர்ட் பண்ணணும் ஒர்க்கர்ஸ்க்கு.
இதை நீங்க எல்லாம் சேர்ந்து தொடர்ற தொடர்றீங்களா இல்ல வந்து இது வந்து நெக்ஸ்ட் வந்து ஃபர்தர் வேற வேற ஏதாவது முடிவு
இல்ல இல்ல இப்போ கோஆர்டினேஷன் கமிட்டி முடிவு எடுக்கிறது தான் என்ன தொடர்றாங்க. இப்போ எம்எல்ஏ சொன்னது கூட நீ அங்க வந்து தர்ணா பண்ணு, அங்க கார்பெட் ஆபீஸ் கிட்ட பண்றீங்க நீங்க, நானும் வரேன் கழுத்துக்கிறேன்னு சொல்றாரு. அது கழுத்துக்குனா கூட யார் போய் கழுத்துக்குனா கூட நாங்களும் போனா கூட இங்க வந்து போராட்டம் மாத்திரம் கை விடுறது இல்லை. போராட்டம் will be continued, அதுல ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. போராட்டம் வந்து கண்டினியூ ஆயினே இருக்கும். யார் எங்க போனாலும் இதே இத்தீன் எம்எல்ஏ போய் கார்பரேட் ஆபீஸ்ல பேசினா கூட நாங்க இங்க தர்ணா உக்காந்து தான் இருப்போம். இங்க பொலிட்டிக்கல் லீடர்ஸ் போய் மேனேஜ்மெண்ட் கிட்ட பேசிட்டு வரட்டுங்க. இப்போ அன்னைக்கு கூட எவ்வளோ மெடிக்கல் சென்டர் டாக்டர்ஸ் கூட கேட்டாங்க, உங்களுக்கு இன்னும் செட்டில் ஆகலையா அப்படின்னு. அப்ப நான் சொன்னேன், சார் நீங்க ஹியூமனிட்டி இருக்கு உங்களுக்கு, நீங்க ஹார்ட்டை பாக்குறீங்க, மேனேஜ்மெண்ட் பார்ட் பாக்குது சார், ஹார்ட்டுக்கும் பார்ட்டுக்கும் ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்குது, உங்களுக்கு ஹியூமனிட்டியில கேக்குறீங்க அப்படின்ட்டு கூட நான் அந்த டாக்டர்ஸ் கூட சி டாக்டர்ஸ் கூட கேட்டாங்க, medical centre doctors even they comes under management only. அப்படி இருக்கும்போது இப்போ பொலிட்டிக்கல் லீடர் சரி இன்னொருத்தர் சரி போய் அங்க பேசிட்டோம், பேசிட்டாலும் அதுவும் கண்டினியூ ஆகும் ஒர்க்கர்ஸ் ஆச்சுங்களா. இப்போ என்னுடைய கான்ஸ்டியூன்சி எம்எல்ஏ இருந்தா கூட அவர் வந்து அவருடைய கருத்து தான் சொன்னார் தவிர I stand for only workers, workers stands for me and I will stand for the workers, there is no doubt in that. அதே மாதிரி அவருடைய கருத்துக்களை எடுத்துக்கிறோம். சில பேர் நல்லது சொல்லுவாங்க, சில பேர் கெட்டது சொல்லுவாங்க. அவர் என்னன்னா பதினோரு நாள் இந்த மாதிரி நீங்க ஸ்ட்ரைக் உக்காந்துக்கிறீங்களே, உங்க புள்ள குட்டி எல்லாம் என்ன ஆகும், இங்க பண்ணி பிரயோஜனம் இல்லை, அங்க பண்ணுங்க, அதுக்கு என்ன செலவாகுதோ நானும் எடுத்துக்கிறேன்ன்றது எஸ்என் சொன்னார். போறோம். இதே கௌதம் சார் கூட சொன்னாரு, இதே ரூபா மேடம் கூட சொல்லிக்கிறாங்க. அது மாதிரி எல்லா இதுக்கும் கொடுங்க, எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் பந்தே பண்ணலாம். இப்ப எஸ்என் சொன்ன மாதிரி அவரு டிஸ்ட்ரிக்ட் பந்தே பண்ணலாம். டிஸ்ட்ரிக்ட் கண்டிப்பா பந்த் ஆகணும், அது எங்களுக்கு ஒரு சக்சஸ் ஆகணும். Because சீங்க நம்ம தான் நெருப்புலையும் வெயிலையும் மிஷின்லயும் சிப்ஸ்லயும் அழுக்குலையும் கலீஜ்லயும் எல்லாத்துலயும் நம்ம தான் உட்காந்து ஒர்க்கர் பண்றாங்க. தவிர எல்லாருடைய சஜஷன் சொல்றதும் அனுசிக்க சொல்றது அவங்கள்ட்ட வந்து எடுத்துக்கின்னு நம்ம பேக் ஆகிறதுக்கு இல்லையே. Because workers know what is pain. இப்போ எங்களுக்கு கெயின் ஆகணும்னா எங்களுக்கு பெயின் வந்துதான் ஆகும், அப்பதான் எங்களுக்கு கெயின். ஸோ that அதனால அவருடைய கருத்தை அவர் சொல்லிட்டு போனார் தவிர இல்ல. அதே மாதிரி எங்க அது கோஆர்டினேஷன், எங்க கோஆர்டினேஷன் கமிட்டிக்குது, அந்த கமிட்டி என்ன முடிவு எடுத்துக்கணும் அதுதான். எவ்வளவு பேர் வந்தா கூட எல்லாம் அந்த கமிட்டியை போய் பொலிட்டிக்கல் லீடர்ஸ் கிட்ட பேசிட்டு பொலிட்டிக்கல் லீடர்ஸ் வந்து மேனேஜ்மெண்ட் கிட்ட பேசுவாங்க. பேசிட்டோம்னா அது செட்ரேட் ஆகுது. அதுல என்ன ஒண்ணு இது இல்லைங்க.